டேய் அறிவு, அப்படி போய் மறந்து போய்விட்டதா?
ஏய் மீரா, வாயா.
என்னடா சொல்லுடா.
அம்மா உடம்பு அசங்கவே இல்லை, அப்படியே நின்னுறாங்க.
ஆமா, அப்படியே நின்னு.
அவங்க வாய் அப்படின்ட்டா
ஐயா அருமையா.
அப்படியே ஊத்துதுமா.
டேய் அது ஒண்ணும் இல்லடா. இப்ப கைனி கல்ல நாடகம் ஆடுறாங்கல்ல, அம்மாக்கு ஒண்ணே செட் ஆகல, அதனால அம்மா வாய் நம்சில ஏத்துனுக்குது.
ஆமா, அப்பதான் அந்த செங்கல் போட்டு ஆகலாமா?
டேய்
டேய் செங்கல் வேணாம், அப்படி எங்கன்னா போய் பூனை காசு இருக்குதா புடிங்க வந்து அடி.
செங்கல் போட்டு ஆகலாம். நான் இந்த இட்லி அங்க போய் அந்த ஆட்டு
டேய் அறிவு, டேய்
டார்ச் இருக்குதா? டார்ச் அடி,
பாம்பு கட்சி சாமி.
செத்து போடா.
டேய் அறிவு, நீங்க மூணு பேரும் உள்ள போங்க, நான் பரிசு கொடுக்க போறேன்.
ஓ, ஏன் அது நாம இருக்கும்போது கொடுத்தா என்ன?
டேய் நீங்கெல்லாம் பார்த்தா வாரி அடிச்சிடும்.
ஏ மீரா, மீரா, நம்ம பார்த்தா வாரி அடிச்சுப்போம்.
ஆ என்னத்த?
நம்ம கோயில் பின்னால வாரி அடிச்சுப்போம்.
டேய் நீ வாரி அடிச்சு சொல்லு, நாளாத வாரி அடிக்கல.
பீச பீச இழுத்து வையான். டேய், அதுல தண்ணி இருந்தது, எல்லாம் தொக்கா இருந்தது.
நான் சொன்னனா?
பீச வை பீச.
டேய் அது நீ கேட்டடா.
பார்த்தா
கரெக்டா தானே சொல்றேன்.
பார்த்தா அப்படி சாப்பிட்டா தான் பாக்குறா. என்ன வாட்ட மாட்டாப்பா, நாளுக்கு அஞ்சு அறி மாட்டாப்பா.
ஏய் யார் மோட்டர் அட போட்ட பேருக்கு போட.
நீ தான் போடியா பாரு. ஏய் போ போ போ.
டேய் நீ போயிட்டு வாடா.
அம்மா நாங்க போயிட்டு வரோம்மா.
அம்மா காலமே கட்டு போயிருக்குது.
ஆ
எந்த நேரத்துல என்ன நடக்குமோ தெரியாது.
அப்படியடா.
அவனை பார்த்தாலும் மாதிரியா தெரியும். அவன் பாரி பாரு. என்ன பண்ணிட்டாங்க?
டேய் அவங்க இருவரையும் பத்திரமா பாத்துக்க.
ஆகட்டுமா? போ போ போ, குடுத்துட்டு வா.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
சத்யா, என்ன வழக்கெல்லாம் பெருசா இருக்குது?
ஆ ஆ ஏங்க உங்க பாடலே இவ்வளவு இனிமையா இருந்துச்சுல, உங்களுக்கு ஒரு பரிசு தரலான்னு இருக்கிறேன்.
ஆ? ஆமா, எனக்கு பரிசா?
ஆமாங்க.
போத நிறுத்துங்களம்மா. நீ கொடுக்க பரிசு கொண்டு போன யாருக்குமா கொடுக்க போறேன்? உலகத்துல எனக்கென்று தாய் தந்தை உற்றார் ஒரு யாருமே கிடையாது. எனக்கு எதுக்குமா அந்த பரிசுல?
ஏங்க
அட அந்த பரிசு என்ன பரிசுமா?
என்னங்க உங்களுக்கு அந்த பரிசு பொருளா கொடுக்க மாட்டேன், அல்லது பரிசா கொடுக்க மாட்டேன், இல்லது தங்கமா கொடுக்க மாட்டேன், இல்ல வைரமா கொடுக்க மாட்டேன்.
அப்ப என்னதான் பரிசு?
ஏங்க உங்களை கட்டி எடுத்து ஒரே வாட்டி மொத்தம்.
ஆறாவது கொடுப்பாங்க.
போத நிறுத்து சத்யா. நீ யார்? இந்த மருத நாட்டுக்கு ஒரு இளவரசி. நான் யார்?
அப்படியே
சாதாரண ஒரு பூந்தோட்ட காவல்காரன். அப்படி இருக்க நேரத்திலே உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. வேண்டாம், பிடிவாதம் வந்தவைய பார்த்து போய்விடு.
என்னங்க ஏணி வச்சா என்னங்க எட்டுது? நான் கிட்ட வந்தா எல்லாமே தான் எட்டும்.
சத்யா, சின்ன சிறு வயதிலே திருவிழாவிலை காணாமல் ஓடி வந்தேன்.
வாங்க.
வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து நாட்டு மன்னன் ஓடி வந்து பிள்ளையெல்லாம் குறைய தீர்க்க வேண்டும் என்று இந்த மருத நாட்டிற்கு கொண்டு வந்து பூந்தோட்ட காவல்காரனாக காவல் வைத்தார். அன்று முதல் இன்று வரை ஒரு 5 ஆண்டு கழிந்த பிறகு உன் நாட்டு மன்னனுக்கு ஒரு அழகான பெண் செல்வம் பிறந்தது. அதுதான் சத்யா.
அப்படியா?
5 ஆண்டு கழிந்த பிறகு உன் தாய் தந்தைகள் அனைவருமே இறந்து போய்விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை இந்த பூந்தோட்டத்திற்கு காவல் காணவும் இந்த மருத நாட்டு இளவரசிக்கு காவல்காரனாக பணிபுரிந்து வருகிறேனே தவிர தவறான எண்ணம் இல்ல வேண்டாம். ஆபத்தில் போய் முடிந்து விட போய்விடு சத்யா.
ஏங்க, நான் என்ன தவிர கேக்குறேன்? ஒரு அழகான ஆண்மகனை பார்த்து என்னை கட்டி எடுத்து ஒரே வாட்டி முத்தனை கேக்குறேன். ஏழை ஏழை சொல்றீங்களே, ஏழைக்குள்ள காதல் வரக்கூடாதா?
ஐயோ சத்யா, நான் ஒரு ஏழை சத்யா, ஏழை சத்யா.
இல்ல கட்டி தான் பிடிக்க கூடாதா?
ஐயோ என்னால முடியாது சத்யா.
ஒரே முத்தமே,
ஐயோ ஆபத்துல போய் முடிந்துட்டு சத்யா.
ஐ மீன் லவ்.
ஐயோ
ஒரே வாட்டி வாது.
ஓப்பன் டைம்லயே இருக்குது, முடியாது சத்யா.
ஏன் மச்சான் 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 மச்சான்.
நான் வரவுக்காகத்தான்
அந்த ஒரு நொடிக்காக உசிறு
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாங்குது. புருஷனா அரசனா எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாங்குது.
சத்யா.
அரசனா எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாங்குது.
சத்யா வேண்டாம், நான் சொல்லும் வார்த்தை கேள் சத்யா. நான் ஒரு ஏழை சத்யா, இது ஆபத்துல போய் முடிந்து விடும் சத்யா, முடிந்து விடும்
ஏழைங்க ஆபத்தா? ஏங்க உங்களுக்காகத்தான் நான் இருக்கிறேன். என்ன ஆபத்து வரப்போகுது?
சத்யா. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடா.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாது, நீலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாது.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடா, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடா. புதியதல்லவோ தீண்டாமை என்பது, அல்லவோ நீயோ சொன்னது, புதியதல்லவோ தீண்டாமை என்பது புதுமை அல்லவோ நீயோ சொன்னது. அன்று வார்த்தைகள் நிழலாகது, அன்று வார்த்தைகள் நிழலாகது. திருநீலகண்டனில் மனைவி சொன்னது, திருநீலகண்டனில்
மனைவி சொன்னது நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாது, நீலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாது.
நீ எத்தனை முறை எடுத்து வைத்தால் அதுதான் நடக்காது சத்யா.
நான் யாரு? ஒரு நாட்டுக்கு இளவரசி. நான் கையாள வேலையை கரெக்டா செய்து கொடுக்க வேலைக்காரன் நாய். என் வீட்டு எச்ச இலை அப்படிப்பட்டவன் என்னை கீழே தட்டி விட்டு பாரு. நான் என்னடா கேட்டேன்? உன்கிட்ட பொருள் கேட்டடா, பொருள் கேட்டுட்டா, பணம் கேட்டடா, பாக்கியம் கேட்டடா? என்னை கட்டி எடுத்து ஒரே வாட்டி தானே மொத்தம் கேட்டு கொடுக்க முடியாத ஆம்பளையும், கேட்கும் போது செய்ய முடியாத பொம்பளையும் மனுஷனா இருந்து என்ன புரோஜனம்? என்றா இருந்தாலும் இந்த சத்திய அடையாம விடவே மாட்டேன். அது வரைக்கும் நான் தூங்காம இருக்கவே மாட்டேன். அடுத்த வாட்டி பாத்துக்கலாம்.
போராட போராட் ரோடு பெரிய ரோடு மாம்பழம் மாம்பழம் விட்டாலே ஏமன் மணி கோபம் கிளிமுக்கி போட வந்தாலே.
இப்படி போயிட்டு அந்த அண்ணன் போய் யூடியூப்ல சொல்ல சொல்லிட்டு வரலாமா? இப்படி போயிட்டு அப்படியே வந்துடலாமா? அவர் ஆனந்த மாமா கூட சொல்லிடுறாரு. அப்படியே மனப்பாடமா சொல்லலாம்.
ஏமன் மாணி ஏமன் கோபம் கிளிமுக்கி போட வந்தாலே.
நான் தானே ஏந்து
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரும் இல்லை கண்ணம்மா நீ எவரை கட்டிக்கு ராமாதாமா.
ஏய் ரெஸ்ட் ரூம் வரியா?
ஊட்டேரி நகரில வடமாக்க போனேன். அங்க இதய கனி, அங்க இதய கனி, நான் படம் முடிந்து வெளியே வந்தா
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரும் இல்லை கண்ணம்மா நீ எவரை கட்டி ராமாதாமா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நான் ஜென்டில்மேன், எங்க ஐயா மென்டல்மேன்.
ஏய் ஏய், ஒரு ஜென்டில்மேன் நான் மென்டல் மேன் நானு.
தெரிய சொல்லிட்டேன், ஆப்புக்கா சொல்லிட்டேன்.
நான் தெரியாம சொல்லிட்டேன்.
வாடா வாடான்னு வந்துட்டேன்.
என்ன வட வடன்னு நான் வந்துட்டேன்.
தப்பா பேசாத, லூசேனியா.
நான் தப்பா பேசுத, நான் லூசு,
என்னப்பா திருப்பி திருப்பி பேசுங்க.
நான் திருப்பி திருப்பி பேசுகிறேன்.
அட கடவுளே, என்னடா கேப் எங்கடா போய் மெரிச்சிட்டு வந்துட்டியா?
நானே கடவுளை நானே கேப்ல என்ன மெரிச்சு வந்துட்டியா?
கேட்க பூண்டியா?
ஆ ஏய் என்னடா
ஏய் என்னடா
நான் மரியாதை பேசுறேன்?
என்ன மாதிரி எதிர பேசுறா?
ஏய் நான் யாரு?
ஏய் நான் யாரா?
என்னடா நினைச்சுக்கிறேன்?
என்னடா நினைச்சுங்கிறா?
நானா மென்டலா?
அது முன்ன மலை சுத்தணும், வந்து தலை சுத்தணும், திருப்பி எனக்கு ரிப்பீட் சரியா? நான் சீவாதான் அடிச்சு விடலாம். ஆப்பாங்க வாடா வாடா, நான் முன்னாடி வந்துட்டேன்.
ஏய் ஆ எங்க போலாம்?
போலாம் வா. அங்கே போகலாம். மருது நாட்டுக்கு கெந்தோடம்
ஏய் கரும் தோட்டம், கரும் தோட்டத்தை பத்தி கலராரா பாய.
மருது நாட்டுக்கு வந்துட்டோம்.
ஏய்
காலேஜ் வச்சாகி போச்சு. இப்போ அந்த அம்மா சத்தியப்ப சந்திக்கணும். ஓடு.
ஏய் சத்தியம் சந்திக்க வேண்டும், வா போகலாம்.
ஏன்பா இந்த மூத்தரம் யாருதுப்பா? அதுதான் கெட்ட பேசாத, மொத்தம் பறந்துங்க இருக்குதுங்களே. அங்க ஒரு அண்ணன் கொடுக்கு, அண்ணன் எத்துமா வறுத்த சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் உடம்புக்கு.
ஏய் விலை மதிப்பில்லாத இந்த முத்தாரம், இந்த முத்தாரம் கிடைத்திருக்கேன்.
ஆ ஆமாங்க.
இந்த முத்தாரத்தை வைத்தேன் இந்த நாட்டு வர கிழக்கு.
ஜாதி ஒன்று எடுத்துக்கடா, ஜாதி ஒன்று எடுத்துக்கடா. ஏய் பலால குத்தனா
ஏய்
என் மாமன் நீ கேட்கறேன்னு பாக்குறியா? பலால பலால ஒரு அடி ஏந்திரு ஏந்திரு கொஞ்சம் போ. உங்க நாட்டு இளவரசமா இருக்காங்களா?
இருக்காங்க.
எங்க இருக்காங்க?
உள்ள
உள்ள என்ன பண்ண குடிக்கிறாங்களா?
உள்ள இருக்காங்க.
இந்த உக்காந்துக்கிட்டு பாத்தியா?
அண்ணா ஆடா மாடா ஒளி எடுத்து
டேய் சாதா நாள் கிடையாது. இப்போ நான் என்ன தப்பா சொன்னேன்? நான் சொன்னேன்னா அட நான் கூட சொல்லிட்டேன், தெரியாது சொல்லிட்டேன், மறந்துட்டேன் கூடம்பா.
உக்காந்து பாருங்க. என்னது
ஏன்பா ஒரு தப்பு பண்ண மன்னிச்சிடணும்பா. அத்தையே பேசக்கூடாது, விரத்தை பாராட்டக்கூடாது. விரத்தை பாராட்டாக்க வாய்க்கில் முன்னேற முடியாது. ஐயா யார் தெரியுமாடா?
உனக்கு கூட வாழ்க்கை இருக்குதா?
ஏது புளியா மரம் கூட கிடையாது. புளியா மரம் போனால் இடி விழுந்து பயப்படுவாங்க. டேய் கண்ணா, டேய் ஐயா தெரியுமாடா?
யாரு?
ஊருக்கு ஊருக்கு தான் அங்கே மயான கொலை கட்டி வச்சு நான் சுடுபோடு அங்கே தான் போய் போடுங்க. முல்லை நாட்டு படத்தளபதி அடியன் யார் தெரியுமா?
ஆ யாருங்க?
அடியன் காவல்காரன்.
ஆ அம்மா
சொல்லு, அவங்கள அனுப்ப சொல்லு. கூடு நேரம் ஆகுது.
ஏய், முன்ன பின்ன பொம்பளை பார்த்தது இல்லையா?
எந்த ஸ்கூலுடா?
என்ன அந்த நாய் ஓட்டு அது போல போய் வச்சிருந்தீங்க?
எந்த school teacher?
Ah இந்த ஊர் பால் வாட்டில முட்டை போடுங்குது.
Good morning teacher. டேய் அக்கா வந்துக்கிறா, டப்பாக்கு டப்பாக்கு தான்.
டேய் அறிவு, என்னை அழைத்த காரணம் நமது நாட்டின்.
அம்மா நமது நாட்டை நாடு முல்லை நாட்டு படத்தளபதி கருவேங்கை
அப்படியா?
ஆமா,
அப்படியா?
ஐயா வந்திருக்கின்றார்.
எங்கடா இருக்கிறீங்க?
நாட்டு காவல்கார பையன் வந்திருக்கிறான்.
பையன் அப்படியாடா?
ஆமா, அதான் பாருமா.
அப்படியாகட்டும். வணக்கம் தளபதியாரே.
வணக்கம் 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 வணக்கம்.
எந்த நாடு?
முல்லை நாட்டு படைத்தளபதி,
ஆமா,
அப்படியா?
என் பெயர் தான் கருவேங்கை.
ஐயா பேர் தான் சொல்லுவாங்க.
இல்லை தெல்லுவேங்கை.
ஆ நான் சொல்லக்கூடாதுப்பா.
அடா சொரிய சும்மா இருக்க மாட்டேன்.
எப்பா நீங்களே சொல்லி நீங்களே வாரி வாங்கடாப்பா, வீட்டு போங்கடா, கள்ளங்காடு போங்க, பிரியாணி போங்க.
தளபதியாரே, என்ன காரணமாக வந்துக்கிறீங்க?
இளவரசர்களே, நீங்களும் 5 ஆண்டு காலமா கப்பப்படத்தை கட்டவில்லை.
ஆ
எங்களுக்கு கப்பப்படம் வாங்கி சொல்ல வந்திருக்கிறோம்.
அப்படியா?
பணத்தை கொடுங்க. முடியாது.
தளபதியாரே, கப்பு பட கடத்த முடியாதுக்கு. போயிட்டு வாங்க. வந்த வழி
எங்க நாடே வெறுமையிலே வாழ்கிறது.
முடியாதா?
கட்ட முடியாது.
எனக்கு என்ன பிஸ்கோத்து பசங்க செம்ம மிரட்டுறானுங்க. ஆ என்ன எங்க கேள்வி குரல் கேக்குது? என்ன கேள்வியா?
உன் கோலக்கால ஊத்தா
ஆ அது நீலகிரி தைலம் ஊத்து.
பையா, அந்த பொருள் நாளுக்கு பாடுங்க.
ஆ
அந்த பத்துதுடா
இந்த வயசான கூட படுக்கிறீங்க சாதியா?
10 மணிக்கு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுடா.
ஆ ஆ
அட தாயே, போய் அந்த வீட்டுல நோச்சாடா.
சைலண்ட் சைலண்ட்.
ஆ
என் தாலி பொட்டா அத்து போட்டாடா, அட பாவிங்க, என் தாலி கை போட்டு.
ஏன்னா அது பாசிமாட்டு கோயம்புரம் ஊத்து.
ஏய், தாலி அர்த்தாண்ட, தாலி அர்த்தாண்ட, தாலி அர்த்தாண்ட.
அட பாவி, எங்க கேள்வி தாலியா கட்டிச்சு உனக்கு.
ஏடா பொடியா தோ முறை மூஞ்சியா கம்மி டோ உன் குடும்பத்தை லக்காடியா அர்த்தி எதுனா அறியாத பசங்க தரக்கூடாதுடா.
என்னடா? டேய், என்னடா?
ஏடா என்ன ஆகுது அந்த கரமா தாத்தா இருக்கிறியா?
டேய், நான் போற வேகத்துல அறியாத பசங்க கேள்வி யாரும் தெரியுமா எனக்கு?
ஏய் கப்பா பண்ண எல்லா வீட்டுக்கும் கொளுத்துவோம் கொளுத்துவோம்.
ஏமா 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 குடுத்துருமா.
ஏய் அறிவு, என்னுடைய முத்தாரத்தை வித்துதான் கப்பப்படுத்திருக்கிறேன்.
எங்க ஆயா தாலியா இருந்துச்சுமா குடுத்துரு.
ஐயோ, என் முத்தாரம் காணவில்லைடாடே.
அம்மா, உன்னுடைய மூத்தரம் காணவில்லையா?
ஆமாடா
தேடி கண்டுபிடிக்கின்றேன் எங்க இருந்தாலும்.
டேய் முத்தாரண்டா,
தளபதியாரே, என்னுடைய முத்தாரம் கண்டுபிடித்து தந்தால் உங்களுக்கு சேரவடை கப்பப்பட கட்டுங்க.
முத்தாரம். ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
டேய், இவங்க முத்தாரத்தை கண்டுபிடிச்சு நம்ம தரணுமா?
எங்களுக்கு வேற வேலை கிடையாதா?
வேலையில
ஐயா, கப்ப பணம் பெற்று செல்லுங்கள்.
தொழில் கிடையாதா? எங்கன்னா கடகம் அதை தேடி எடுத்துக்கூடாடா. டேய் ஏங்க நம்பி அந்த தேடணும் இதோ தங்குது என்ன சொல்லக்கூடாதா?
ம்
அப்ப நேற்று எங்க போனீங்க?
நேத்து
மலர்வனம்.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, நாடகம் தோட்டத்தை பார்த்து பூத்தாயா.